மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்து முடிஞ்ச 2024ஓட குரூப் 4 தமிழோட ஆன்சர் கீ பார்க்கலாம். ஸோ அனாலிசிஸ் வீடியோ வந்து நம்ம இன்னொரு நாள் ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ஒரு ஆன்சர் கீ மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறைய வெப்சைட்ஸில் போட்டிருக்காங்க. பட் நீங்கள் எவாலுவேட் பண்ணணும் அப்படின்னா சில வெப்சைட்ஸில் வந்து தப்பாக போட்டிருக்காங்க. பட் இது வந்து ஒரு அஃபிஷியல், இப்போ நாங்கள் கொடுக்குற இந்த ஆன்சர் கீ பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஆன்சர் கீ கிடையாது. அஃபிஷியல் answer key டிஎன்பிஎஸ்சி வந்து வெப்சைட்டில் விடுவாங்க. இது வந்து ஜஸ்ட் அனலைஸ் பண்ணி கொடுத்த வீடியோ தான். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற எல்லா கொஷின்ஸுமே ஆன்சர் கரெக்டு. நீங்கள் இந்த குரூப் 4 எப்படி எழுதுனீங்க, உங்களுக்கு எவ்வளோ மார்க் வரும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. யாரெல்லாம் இந்த தடவை கண்டிப்பாக போஸ்டிங் வாங்குவாங்க அப்படின்ற அவங்களுமே வந்து கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் அவங்கள கங்க்ராச்சுலேட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் 100 கேள்விகள் இருக்குங்க இல்லையா, general tamil. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் படி கொஸ்டின் நம்பர்ஸ் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கொஸ்டின் சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடமுழுக்கு யோவான் அப்படின்றத சொல்லுவாங்க. அடுத்தது தேம்பவாணியின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா ஆக்சுவலி தேம்பவாணியின் பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா சூசையப்பர். ஆனால் சூசையப்பர் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். வளன் அப்படின்றது பேர் வந்து சூசையப்பர் தான் குறிக்கும். அதனால ஆன்சர் வந்து வளன். ஓகேங்களா? தேர்ட் ஒன் வந்து முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எது அப்படின்னு கேட்குறாங்க. முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எது அப்படின்னா சோழ நாடு. ஓகேங்களா? ஸோ சேரி மொழியார் செவ்விடத்திற் கிளர்ந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றீர் புலனென மொழி புலனுணர்ந்த தோரே. தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் என்ன இலக்கியம் சார்ந்து கொடுக்குதுன்னா பல்லு இலக்கியம் சார்ந்து கொடுக்குது. ஸோ சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா தூது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஒன்னுல பிறவினை சொற்றொடர்களாக ஆக்குக கண்டறிகன்னு சொல்றாங்க. பிறவினையில வந்து நனைந்தான், படித்தான், இதுல வந்து வித்தான், படித்து வித்தான், செய்வித்தான் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது வந்து பிறவினை வாக்கியங்கள். ஸோ அவனால செய்யப்பட்டுச்சு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா வருவித்தான், திருத்தினான் அப்படின்றது தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே. ஸோ அடுத்தது செவன்த் ஒன் பார்த்தீங்கன்னா பின்வரும் சொற்றொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். இது வந்து என்ன தொடர்னு கேட்குறாங்க. இது வந்து ஆக்சுவலி செய்வினை தொடர், செய்வினை தொடர். ஓகேங்களா? So seventh one, eighth one பார்த்தீங்கன்னா விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெறுவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. ஸோ வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்றதுக்கான விடைக்கு ஏற்ற வினா பார்த்தீங்கன்னா எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்கு பொருட்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்றது ஆன்சர். நைன்த் ஒன் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயில தொடங்கினேன் அப்படின்னு கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள். திருக்குறளின் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள்.
காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசை பெற்ற முதல் பாவலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உவமை கவிஞர் சுரதா. பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. ஓகேங்களா? ஸோ வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியோட தமிழ்தாய் வாழ்த்து பாடல். ஸோ தமிழ்தாய் வாழ்த்து பாடல் புதுச்சேரி இது யார் எழுதினார்னு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். 13th ஒன்று, படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று இயல், நடமாட கோவில் நம்பருக்கு ஆங்கு ஆகா. ஸோ இதுல வந்து என்ன கேட்குறாங்கன்னா மோனை கேட்குறாங்க. ஸோ மோனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு முதல் எழுத்து ஒன்றி வருவது, கரெக்டுங்களா? அந்த வகையில மோனை எந்த மோனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நமக்கு பொழிப்பு மோனை அப்படின்றது வந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா 1 2, அதாவது ஃபர்ஸ்ட் ஒன்னும் தேர்டு ஒன்னும் சமமா வந்துச்சுன்னா அது பொழிப்பு மோனை அப்படின்னு வாங்க. எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர் அப்படின்றது ஒரு கட்டளை வாக்கியம். அதாவது இந்த பார்க்ல எல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க, கமாண்ட் பண்ற மாதிரி ரூல்ஸ் வச்சிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கட்டளை வாக்கியம். இமிழ் இசை இலக்கண குறிப்பு தருக. ஸோ இமிழ் இசை வந்து நம்ம பிரிச்சோம்னா பண்பு தொகை தராது. ஏன்னா இமிழ் கூட்டல் இசை இமிழ் இசை அப்படின்றது வராது, வினை தொகை அப்படின்றது தான் வரும். இமிழ் இசை இது வந்து 9th இருக்கு, 9th வர இலக்கண குறிப்பு 9th புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி இந்த குரூப் 4ல இருந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8th 9th 10th இருந்து தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. அதே மாதிரி 11th ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூணுத்துல நல்லா ஸ்கோர் படிச்சிருக்கிறவங்க இந்த குரூப் 4ல ஈஸியாக ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். மல்லிகை சூடினால் என்பது பொருளாகு பெயர். ஏன்னா பொருளை அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. மல்லிகை அப்படின்றது பொருள், அதான் ஆகு பெயர், பொருளாகு பெயர். 17th one பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் என்பது குடக்கூத்து அப்படின்னு அழைக்கப்படுது. 18th one யோக சமாதி உகந்தவர் சித்தரை என்று கூறியவர் வந்து திருமூலர். ஓகேங்களா? வெட்ட வழியை கடவுளாக வழிபட்டவர் பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தர். இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சில. ஸோ வெட்ட வழியை கடவுளாக வழிபடுபவர் பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தர். அடுத்தது 20வது பார்த்தீங்கன்னா பாடை மாக்கள் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா பழமொழி பேசும் மக்கள். அதுக்கப்புறம் மேட்ச் பாருங்க, மணிமேகலை, சிலப்பதிகாரம், பெரிய புராணம், திருவிளையாடற் புராணம். ஸோ இதெல்லாமே ஈஸி. சிலப்பதிகாரத்துக்கு நமக்கு தெரியும் இளங்கோவடிகள் அப்படின்றது தெரியும். ஸோ அப்போ செகண்ட் ஒனுக்கு 4 எங்க வருதுன்னு பாருங்க. ஸோ அப்போ ஏவும் பியும் தான் வந்து 4 வருது. அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச வேற என்ன இருக்கு, பெரிய புராணம் வந்து சேக்கிழார் எழுதியிருக்கிறார். அப்போ சி வந்து 1 வந்திருக்கு. ஸோ அப்போ இது ரெண்டுமே காமனா வந்திருக்குன்னா வேற என்ன இருக்குன்னு பாருங்க. மணிமேகலை வந்து சீத்தலை சாத்தனார் எழுதியிருக்கிறார். அப்போ மணிமேகலையில ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ரெண்டாவது அப்படின்னா அதுதான் ஆன்சர். ஸோ முடிக்கெழுவேந்தர் மூவர்க்கும் உரியது அப்படின்னு சொல்லிட்டு எந்த காப்பியம் குறிப்பிடுதா அப்படின்னா சிலப்பதிகாரம். ஓங்கு தன்பனை சூழ் நீப வனத்தை நீத்து ஒரு போதேனும் இவ்வடிகளில் நீப வனம் என்பது எதை குறிக்குதுன்னா கடம்ப வனத்தை குறிக்குது.
இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம். நனந்தலை உலகம் அப்படின்றதுக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா அகன்ற உலகம், நனந்தலை உலகம் மருவிய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரும். அதுல வந்து நனந்தலைனா அகன்ற உலகம் அப்படின்னு அர்த்தம். பழமொழியிலே நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும் அப்படின்றது தான் ஆன்சர். மோனை சொல்லை கண்டறிகள்ல பார்க்கும்போது நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ அப்படின்ற பாடலுக்கு வந்து மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது. அப்போ நந்தவனமும் நற்றமிழும் அப்படின்றது அடிமோனையில வருது. அப்போ இது ஆன்சர். 27 பார்த்தீங்கன்னா பொருத்தமான பொருளை தேர்வு செய்யணும். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. அப்போ நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போலன்னா ஒற்றுமையின்மை அப்படின்றது அர்த்தம். இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து கொட்டி இருக்கிறாங்க அப்படின்னா அதுல யூனிட்டி இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்புறம் 28 பார்த்தீங்கன்னா புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உவேசா. ஓகேங்களா? ஸோ காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. வடமொழியின் மகளன்று இது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல். ஸோ தாதா சாகேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1969. நாடக கலையை மீட்டெடுப்பதே எனது குறிக்கோள் என்று கூறியவர் இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா நா. முத்துசாமி. பாரதியார் பாடிய பாடல்களில் ஒன்று வந்து குயில் பாட்டு. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் எல்லாமே பாரதியார் பாடினது. குடும்ப விளக்கு வந்து பாரதிதாசன் பாடினது. ஓகேங்களா? ஸோ வாழங்கே நீண்டெழுந்த வள்ளூர்க்கிறங்கே 4 அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கும் இரட்டுற மொழிதல் பாடலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இரட்டுற மொழிதலை யார் எழுதியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவி காளமேகம். மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சபதம் நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்தாய் வாழ்த்தும் இடம்பெற்றுள்ளது. இதில் சரியானதை கண்டுபிடிக்க சொல்றாங்க. இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1, 2 and 4. எளிய நடையில் வெண்பாவால் அமைந்தது அப்படின்றது தப்பு. சரிங்களா? 1, 2 and 4 தான் கரெக்ட். படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் வந்து கவிதை வடிவம். தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர், பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர். மக்கள் கவிஞர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயண கவி. ஸோ தவறான தொடரை தேர்ந்தெடுக்கணும். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் வந்து தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம், இது கரெக்டு. இந்தியாவின் முதல் பொது நூலகம் அப்படின்றது மும்பை நடுவண் நூலகம் கிடையாது, கன்னிமாரா நூலகம். ஸோ அப்போ இதுதான் தப்பானது. 39 பார்த்தீங்கன்னா கரைப்பொரு இலக்கண குறிப்பு தருக. கரைப்பொரு அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் அப்படின்னு வந்தாலே ஜி போப்பு தான். ஓகேங்களா? திருக்குறள், புறநானூறு எல்லாத்தையுமே ஜி போப்பு தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பார். வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. 42 புறநானூறு இந்நூலில் the 400 songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட் அப்படின்றவர். ஓகே, ஸோ மனக்குரங்கு என்னும் சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக அப்படின்னா உவமை தொகை, மனம் போன்ற குரங்கு.
அதாவது குரங்கு போன்ற மனம் இல்லைன்னா வந்து உவமை தொகைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ உருவகமும் வராது, வினையச்சம் வராது, உரிச்சொற்றொடரும் வராது. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதுல கடல், பறவை, ஆழி இதெல்லாமே கடலை குறிக்கும். ஆறு மட்டும்தான் கடலை குறிக்காது. அப்போ அதுதான் ஆன்சர். பிழை திருத்தம் செய்யணும். மயில் அகவும் குயில் அலறும் ஆந்தை கூவும், இது கிடையாது. அப்போ மயில் அகவும் குயில் வந்து கூவும் ஆந்தை அலறும், இதுதான் ஆன்சர். 46 பார்த்தீங்கன்னா பிழை திருத்தம் செய்யணும். வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான், இதுதான் வந்து ஆன்சர், ஆப்ஷன் ஏ. ஸோ திருவிருத்தம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார். திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர். திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யாருன்னா சுந்தரர். மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பாவை. தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்புக்குரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். ஓகேங்களா? ஸோ 50 to 51 பார்த்தீங்கன்னா மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. மரபு பிழையே பார்த்தீங்கன்னா 3 கேட்டுட்டாங்க. ஸோ இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர் அப்படின்றதுக்கு என்னது மரபு பிழைன்னு பார்த்தீங்கன்னா கூரை போட்டனர், அதாவது கூரை வேய்ந்தனர் அப்படின்றது ஆன்சர். பொருந்தா சொல்லை கண்டறியணும். செப்பலோசை, துள்ளலோசை, அகவலோசை, ஓங்கலோசை அப்படின்றது தான் தப்பு. ஏன்னா இது எல்லாமே வந்து வெண்பாவுக்குரிய ஓசைகள், இது மட்டும் தப்பு. ஏன்னா இதுல எதுவுமே சேராது. எதிர்ச்சொல் தருகள். ஊக்கம் பார்த்தீங்கன்னா ஊக்கம்னா சோர்வு. நீள் உழைப்பு என்பதை பிரித்து எழுதுக. நீள் கூட்டல் உழைப்பு. 55 பார்த்தீங்கன்னா உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் பார்த்தீங்கன்னா கருத்து செய்தி படம். தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தின் தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நா. முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் பார்த்தீங்கன்னா சிரவண பிதுர்பத்தி அப்படின்றது. பதினெண் என்றால் 18. இனியவை 40 பாடலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூதஞ்சேத்தனார். பூவையும் குயில்களையும் குயில்களும் புலங்கை வண்டும் வண்டரும் இவ்வடிகளில் பூவையும் என்பது டேஷை குறிக்கும். பூவையும்னா பெண்களை குறிக்கும். சாரி, நாகனவாய் பறவைகளை குறிக்கும். பூவையும் குயில்களும் புலங்கை வண்டையும், பூவையும் அப்படின்றது நாகனவாய் பறவைகளை குறிக்கும். உத்தரகாண்டத்தை எழுதியவர் பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். இதுல கம்பர் வந்து மற்ற கம்பராமாயண நூல்கள்ல எழுதியிருப்பாரு. ஆனா ஒட்டக்கூத்தர் மட்டும் உத்தரகாண்டத்தை எழுதியிருப்பார். வா என்ற சொல்லின் வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஸோ வேர்ச்சொல்லின் வினை முற்று கேட்டிருக்காங்க. அப்போ வந்தால் பெண்பால் வினை முற்றில வரும். மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேரச்சம் வினையச்சங்களை வருது. இது வினையாளனையும் பெயர். அதனால வந்தால் அப்படின்றது பெண்பால் வினைமுற்று, அதனால இது வினைமுற்று. ஸோ 64th பார்த்தீங்கன்னா ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து செய்க அப்படின்னா இது வந்து வினைமுற்று தொடர். அதுக்கப்புறம் 65th பார்த்தீங்கன்னா ஒரு அடியுள் முதல் 3 4ஆம் சீர்கள் முதல் எழுத்து அளவெடுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது டேஷ் எதுகை அப்படின்னா மேற்கதுவாய் எதுகை.
66th பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் பெயின், ஹாங்க் மாக்னஸ்கி. இப்போ இந்த ஆப்ஷன்ஸ்ல வந்து எது எது சமமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்க. இப்போ 1 சமமா இருக்கு. அப்போ அலெக்சாண்டர் பெயினுக்கு வந்து குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல், அதுதான் வந்து ஆன்சரா இருக்கும். அண்ட் then Hong மாக்னஸ்கி அப்படின்றது 3 தான் ஆன்சரா இருக்கும். அப்போ கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். அப்போ 1 ஏ இருக்கும், இல்லைன்னா சி இருக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷன்ல ஜான் ஷெப்பர்ட் பாரன் அப்படின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜான் ஷெப்பர்ட் பாரன் பார்த்தீங்கன்னா நமக்கு இணைய வணிகம் பண்ணவரா இருப்பாரு. அதுக்கப்புறம் ஜான் ஷெப்பர்ட் பேரன் பார்த்தீங்கன்னா தானியங்கி பண இயந்திரம் வந்து உருவாக்குனவர். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து ஆன்சர். ஸோ 1, 3, 4 and 2 அப்படின்றது தான் ஆன்சர். அப்புறம் 67th பார்த்தீங்கன்னா தமிழ் பதிப்புலகின் தலைமகன் அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா CY தாமோதரனாரை சொல்லுவாங்க. 68வதுல 2 கூற்று கொடுத்துருக்குறாங்க. அந்த 2 கூற்றுல எது வந்து சரின்னு கேட்டிருக்காங்க. கூற்று 2 மட்டும் சரி. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று சொன்னவர் மபொசி தான். ஆனால் மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி கிடையாது. 69th Tiruchirappalli அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரா இளங்குமரனார். 70th Rajaraja சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோவில் எது அப்படின்னா ராச சிம்மேச்சரம் கோயில். 71வது பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படுத்துறது. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து கேழ்வர் சாகவர் சாவகர் நசை ஈ நல்குவர் பொலிக்கும் பூத்து மஞ்சை. ஸோ இது எல்லாமே ஃபர்ஸ்ட் எழுத்து வந்து ஆர்டரா பார்க்கணும். அந்த ஆர்டர் வந்து சரியா இருந்துச்சுன்னா அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தா என்ற வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தவர். தந்தவர் தான் வினையாளனையும் பெயர். தந்தது அப்படின்றது வினையாளனையும் பெயர் கிடையாது. தந்தது அப்படின்னா நமக்கு வினை முற்றா வரும். அதாவது ஒன்றன்பால் வினைமுற்று விகுதியா வரும். தந்தது, அது தந்தது, இது தந்தது அப்படின்னு வரும். தந்து அப்படின்றது, தந்து அப்படின்னா வினையச்சம், தந்த அப்படின்றது பெயரச்சம். ஸோ தந்தவர் அப்படின்றது வினையாளனையும் பெயர். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றால். ஸோ சென்றால் அப்படின்றதோட வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா செல். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருது அழிதல் பார்த்தீங்கன்னா சூழ், சூழ், சூழ். ஸோ இந்த மூணுத்துக்கு என்ன ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கருப்பம், சுற்று. இப்போ சூழ்னா சூழ்ந்த, சுற்றி இருந்த, சூழ்னா சூளுரைத்தல், சபதம் அப்படின்றத படி கருப்பம், சுற்று, சபதம் அப்படின்றது ஆன்சர். பிழையற்ற தொடரை கண்டறிக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார் அப்படின்றது ஆன்சர். 76th திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவ கம்பீர காட்சியளிப்பது பார்த்தீங்கன்னா 4 அடி உயரத்துல. அஷ்ராபியாசம், வித்யாபியாசம், வித்யாரம்பம், சிதாலவத்திரம். இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 2 4 1. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோட மானமும் உண்டு அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் பார்த்தீங்கன்னா கல்லாதவர்கள். படிப்பறி இல்லாதவர்கள், கற்றாதவர்களை பார்த்தீங்கன்னா பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாவை காக்காதவர்.
யாகவராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்ப சொல்லிழுக்கப்பட்டுன்னு சொல்லிட்டு குறள் வந்திருக்கும். அந்த வழியில பார்த்தீங்கன்னா துன்பப்படுபவர் நாவை காக்காதவர். நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்ச மரம் பழுத்தற்று அப்படின்னு சொல்லிட்டதுக்கான அணி கேட்கறாங்க. இதுக்கான அணி பார்த்தீங்கன்னா உவமை அணி. கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் பார்த்தீங்கன்னா ஞானக்குறள். ஞானக்குறள் தான் ஔவையார் எழுதின குறள் வழியில வெளிவந்த நூல். ஓகேங்களா? ஸோ குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருள் பார்த்தீங்கன்னா உழைக்காதவர் செல்வம் அழியும். 84th அகர வரிசைப்படுத்த சொல்றாங்க. இதுல உடுக்கை, கணப்பாறை, தவிழ், நாகசுரம், படகம், மகுடி. நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடைக்கடக்கல். ஸோ இதுல வந்து சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக, ஒவ்வொரு சொற்களையுமே வந்து வரிசைப்படுத்த சொல்றாங்க. அந்த வகையில 1 2 3 அப்படின்றது சரி. ஓகேங்களா? ஸோ வெண்பாவிற்குரிய ஓசை பார்த்தீங்கன்னா செப்பல் ஓசை, இது தெரியும். இந்த ஓசைகள்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து ஓங்கல் ஓசை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க, அது தவறானதை கண்டுபிடிக்க சொன்னாங்க. இதுல பார்த்தீங்கன்னா அதுக்கான ஓசை கொடுத்துருக்காங்க. முல்லைப்பாட்டு, காசி காண்டம், சிலப்பதிகாரம், காலக்கணிதம். ஸோ இதுல சிலப்பதிகாரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் நமக்கு தெரியும். சிலப்பதிகாரம் அப்படின்றது இளங்கோவடிகள். ஸோ அப்போ இளங்கோவடிகள் எங்க வருது? இந்த 2 தான் வருது. அப்போ இதுதான் ஆன்சர் 3 4 2 1. விடைக்கேற்ற வினா அமைக்க மீனாட்சி சுந்தரனார் தலப்புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். ஸோ தலப்புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வரும். ஓகேங்களா? செந்தமிழ் இலக்கண குறிப்பு பிரிச்சா செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு வரும். ஸோ செம்மை கூட்டல் தமிழ். ஸோ தமிழோட செம்மையை பத்தி சொல்றதுனால, பண்பை பத்தி சொல்றதுனால இது பண்பு தொகை. காவிய தர்சனம் என்று வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம். தண்டி அவர்கள் எழுதின காவிய தர்சனம் இந்த 11th இருக்கு. ஸோ சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார் அப்படின்றது ஆன்சர். திருக்குறள்ல வர கடைசி சீர். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இது வந்து பொது நூலகம், முதல் முதல்ல தொடங்கின பொது நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் தான் பழமையான நூலகம் ஆசியாவிலேயே. மஞ்சக்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி கீழா நெல்லி. ஆனா கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லின்னு சொல்லிட்டு பேர்களையும் அழைக்கப்படுது. அதனால இது இவை மூன்றும். உப்பள தொழிலாளர் உவப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரிப்பு மணிகள். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ப. சிங்காரம். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்வார் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. ஸோ I என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பார்த்தீங்கன்னா தலைவன். ஃபிக்ஷன் என்னும் சொல்லின் தமிழ் சொல் வந்து புனைவு. 99 கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற் பட வேணும். இத்தொடரில் இடம்பெற்ற வலு அமைதி பார்த்தீங்கன்னா குயில் ஓசை, குயில் வந்து கத்தாது கூவும், அப்போ இது மரபு வலு.
மணிமொழி கோவை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. ஸோ இந்த இதோட பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க ஆன்சர் கீ. ப்ளஸ் நீங்கள் இந்த எக்ஸாம்ஸில் அதாவது தமிழ்லேருந்து எவ்வளோ மார்க்ஸ் வரும், ப்ளஸ் டோட்டலாக நீங்கள் எழுதுனதுலேருந்து எவ்வளோ மார்க் வரும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்தது நம்ம ஜிஎஸ் அண்டு ஆப்டிடியூடு நான் போடுறேன், அதையுமே நீங்கள் நம்ம சேனலில் பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஃப்டர் that நம்ம குரூப் 2 அண்ட் குரூப் 1க்கு சம்மந்தமாக நிறைய கிளாஸஸ் நம்ம இதுக்கப்புறம் எடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஷார்ட்ஸுமே நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So make use of it. Every வீக்கில் வந்து நாங்கள் Current affairs test வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்கோம் நம்ம ஆப்பில். அந்த ஆப்புக்கான லிங்க்குமே நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கிளாஸஸ் ஏதாவது சேரணும்னா நீங்கள் கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நம்பரில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கிற நம்பருக்கு நீங்கள் கிளாஸஸ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்கலாம். தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து படித்தாலுமே உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். லாஸ்ட் இயரே பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து கிட்டத்தட்ட 15 பேர் கிளியர் பண்ணாங்க. So group 1, group 2, group 4 எல்லாத்துக்குமே நாங்கள் கிளாஸஸ் எடுத்துருக்கோம், இன்க்ளூடிங் ஐபிஎஸ், ஐஏஎஸ் எக்ஸாமினேஷன்ஸுக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம அகாடமியில் சார்ந்த தகவல்கள். ஏதாவது தகவல்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நன்றி.